இந்தி திணிப்பு, இந்தி திணிப்பு. அட போங்கடா இந்தி திணிப்பு. திமுக தலைவரை கேக்குறாங்க, இந்தினா இப்ப திணிப்புனா இப்ப வருது? மோடி திணிச்சாரு, அமித்ஷாவா, பிஜேபி இப்பவா? இப்ப இருக்குது இந்தி, இந்தி ஆல்ரெடி இருக்குது. திமுக தலைவரை கேக்குறாங்க, தயாநிதி மாறன் கட்சி உறுப்பினர் கிடையாது. ஏன்னா திமுக தலைவர் கலைஞர் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், எதை கேட்டாலும் உடனே பதில் சொல்றார். அவரை கேட்கிறாங்க பத்திரிகையாளர், தயாநிதி மாறன் கட்சியுடைய உறுப்பினர் கிடையாது, கட்சி எந்த பதிவுல கிடையாது, அவர் எம்பி ஆயிட்டார், மினிஸ்டர் ஆயிட்டார். எப்படி ஆனார்னா அவர் ஹிந்தி எழுதுவாரு படிப்பாருன்ட்டார் உடனே. ஏன்னா பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்ல, உடனே சொல்லிட்டார். அப்ப தயாநிதி மாறன் படிக்கும் போது ஹிந்தி இருக்குது தமிழ்நாட்டுல. எங்க இருக்குதுன்னா தனியார் பள்ளிக்கூடத்துல ஹிந்தி இருக்குது. தனியார் பள்ளிக்கூடம் பார்த்தோன்னா ஹிந்தி இருக்குது. இன்னைக்கு ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி திணிப்பு போராட்டம் பண்ற எல்லா தலைவருடைய குழந்தைங்க, பேரன், பேத்தி, மகள் எங்க படிக்கிறாங்கன்னா தனியார் பள்ளிக்கூடத்துல. அந்த அப்ளிகேஷன்ல கேட்கறாங்க, செகண்ட் லாங்குவேஜ் என்னன்றாங்க. இந்தியா.